Vivaha the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை silks.
Say Jai. Jai Shri Ram. Jai Shri Ram. Yeah. Yeah. 1, 2, 3. Jai Shri Ram.
Ayodhya யில் ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் பகுதியில் இந்தியா சீனா வீரர்கள் சேர்ந்து ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் எழுப்பக்கூடிய காட்சிகள் இணையதளத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அயோத்தி கோவில் கும்பாபிஷேக விழாவால நாடு முழுவதும் கொண்டாட்டங்கள் களை கட்டியிருந்தது. மத்திய அரசு அலுவலகங்கள்ல திங்கட்கிழமை அரை நாள் விடுமுறையும் விடப்பட்டிருந்தது. ரயில் நிலையங்களில் இருக்கக்கூடிய திரைகளில் அயோத்தி ராமர் கோவில் சிலை பிரதிஷ்டை நடைபெற்றது நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவின் போது பொதுமக்கள் பலரும் தங்களுடைய வீடுகளில் கூட விளக்குகள் ஏற்றி வழிபட்டிருக்காங்க. பல இடங்கள்ல ஜெய் ஸ்ரீராம் என கோஷத்தோடு மக்கள் கொண்டாட்டங்களிலும் ஈடுபட்டாங்க. எல்லையில பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வரும் ராணுவ வீரர்களும் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவின் போது ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் எழுப்பியிருக்காங்க. எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில நமது இந்திய ராணுவ வீரர்களோடு சீன ராணுவ வீரர்களும் சேர்ந்து ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் எழுப்பக்கூடிய வீடியோ காட்சிகளும் சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவிட்டு இருக்கு. இணையதளத்துல பரவக்கூடிய வீடியோவில் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்வது எப்படின்னுட்டு சீன ராணுவ வீரர்களுக்கு இந்திய வீரர்கள் சொல்லிக் கொடுக்கறாங்க. உடனடியா இதை கற்றுக்கொள்ளக்கூடிய சீன வீரர்கள் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றாங்க. உடனே உற்சாகம் அடைந்த இந்திய வீரர்களும் அவர்களோடு சேர்ந்து ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் எழுப்புறாங்க. இந்த வீடியோ தற்போது இணையதளத்துல அதிகமா பரவிட்டு இருக்கு. நெட்டிசன்கள் பலரும் சீன வீரர்கள் இந்திய வீரர்களோடு சேர்ந்து ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் எழுப்புவது நல்லிணக்கத்தை காட்டும் விதமா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எல்லையில பதற்றம் நிலவினாலும் சீன வீரர்கள் நட்புணர்வுடன் நடந்து கொள்வது வரவேற்புக்குரியது அப்படின்னுட்டும் சிலர் பதிவிட்டுட்டு இருக்காங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Say Jai. Jai Shri Ram. Jai Shri Ram. Yeah. 1, 2, 3. Jai Shri Ram. Thank you.
Vivaha the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.